நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுக தப்பிக்குமா இல்லை அதிமுக கணக்கு தப்பாகுமா? பாஜக கூட்டணி முழுமையான கூட்டணி என்று சொல்கிறாங்களே, உண்மையாகவே பாஜக கூட்டணி ஒரு கம்ப்ளீட் அலைன்ஸா இல்லை திமுக காரங்க சொல்கிற மாதிரி ஒரு வானவில் கூட்டணியா? 2001 கலைஞர் அவர்கள் எந்த மாதிரி கூட்டணியை தமிழகத்தில் அமைத்தாரோ அதே போன்ற ஒரு கூட்டணியை அண்ணாமலை அமைத்திருக்கின்றார் அப்படின்னு சொல்கிறாங்களே, இது வானவில் கூட்டணியா அல்லது முழுமையான கூட்டணியா பாஜக கூட்டணி? அதையும் நம்ம சேர்த்தே பார்க்க போகிறோங்க. முதல்ல அதிமுக கணக்கு தப்பாகுமா இல்லை அதிமுக அந்த கணக்கினால் தப்பிச்சிடுமா அப்படின்றத பார்க்கலாம். அதிமுக பற்றி ஏன் பேச வேண்டும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, எடப்பாடி பழனிசாமி ஒரு புது ஆளுமையாக வந்தார். ஜெயலலிதா இறந்த பிறகு யாரோ ஒருத்தர் கைகாட்டிய இடத்துல போய் உக்காந்து அந்த இடத்தை வலுவாக பிடித்ததும் இல்லாமல் கட்சியும் பிடித்து இருக்கின்றார். கட்சிக்குள்ளேயும் அதிருப்திகள். இன்னைக்கு கட்சி அதிருப்தியாளர்களை வெளியேற்றிய பிறகு அவங்களையும் சமாளிக்க வேண்டியதாக இருக்குது, திமுகவையும் சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. நட்புடன் இருந்தவர்கள் இன்றைக்கு தனிய கூட்டணியை வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சிருக்கின்றார்கள். ஸோ அவங்களையும் எதிர்க்க வேண்டியதாக இருக்கிறது. இப்படி பலதரப்பட்ட எதிர்ப்புகளை ஒட்டுமொத்தமாக எடப்பாடி பழனிசாமி சம்பாதித்திருந்தாலும் மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு ஊடக புறக்கணிப்பு. இப்படி நான்கு முனை தாக்குதலானது அதிமுகவுக்கு ரெடியாக இருக்கின்ற பொழுது அதிமுக ஒரு பெரிய கூட்டணி இல்லாமல் தனித்து நிற்பது அதனுடைய அரசியல் கணக்கு தப்பாகுமா அல்லது தப்பிக்குமா அப்படின்னு தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. எடப்பாடி பழனிசாமி ஒரு புது ஆளுமையாக இருந்தாலும் கூட ஆட்சியை ஜஸ்டில் தான் இழந்தார். கொஞ்சம் எடப்பாடி பழனிசாமி சட்டமன்ற தேர்தலில் மட்டும் விட்டு கொடுத்திருந்தார்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக ஒரு பெரிய வெற்றியை பெற்றிருக்க முடியும். திமுக ஆட்சிக்கே வந்திருக்காது. திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் மொத்தமாக 5.5% வாக்கு வித்தியாசம்தான். அதுலேயும் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் 2.73% தான். மொத்தமாக 2.75% தான் சட்டமன்ற தேர்தலில் வாக்கு வித்தியாசம். அப்போது பாஜக கூட இருந்தது. திமுக 2019 வந்து பாஜக எதிர்ப்பு மனநிலையை கட்டமைத்து வந்தது. பாஜகவில் இருந்த அன்றைய கால தலைவர்கள் பொறுத்த வரைக்கும் திமுகவுக்கு சரியாக பதிலடி கொடுக்கல. அப்படி பதிலடி கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுங்களேன், 2021 வந்து பாஜக எதிர்ப்பு மனநிலையோ மோடி எதிர்ப்பு மனநிலையோ தூள் தூளாக ஆயிருக்கும். ஆனால் அன்றைய கால பாஜக தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அன்றைக்கு என்ன சூழ்நிலை இருந்ததோ அந்த சூழ்நிலையை கையில் எடுத்து திமுக பதிலடி கொடுக்காம ஆன்மீக விஷயங்களை களத்தில் இறக்கிட்டாங்க. ஸோ கடைசியில் மேல்தட்டு மக்களுக்கான கட்சி, இந்து மதத்துக்கான கட்சி என்ற ரீதியிலே வந்து பாஜக கொண்டு வந்துட்டாங்க. அதனால் என்னடா மோடியை விமர்சிக்கிறாங்க, அமித்ஷா விமர்சிக்கிறாங்க, பாஜக ஆட்சியை விமர்சிக்கிறாங்க, இந்த மண்ணுக்கான கட்சி கிடையாதுன்னு சொல்கிறாங்களே, இது மண்ணுக்கான கட்சி தான் என்று நிரூபிக்க வேண்டும். கர்நாடகாவில் தமிழகத்துக்கு எதிரான முடிவெடுக்கின்ற போது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பாஜகவை எதிர்த்தே இங்கே ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும். அப்போ தான் இந்த மண்ணுக்கானவர்கள் என்று ஏற்றுக்கொள்வார்கள். என்னதான் தேசிய கட்சியாக இருந்தாலும் சரி, தமிழக நலனை விட்டு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறுபட்ட போராட்டங்களை முன்னெடுத்து தன்னை முன்னிறுத்தி கொள்ளவில்லை அன்றைய கால பாஜக. திமுகவுக்கு எதிராக செயல்பட்டார்கள். ஆனால் திமுக என்ன பொய் பரப்புரை செய்யதோ அதை உடைப்பதற்காக பாஜகவினர் அன்னைக்கு பெருசாக வேலை பார்க்கல. அதனால் 2021 வந்து பாஜக அதிமுக கூட்டணியில் ஒரு மைனஸாக தான் பார்க்கப்பட்டது. இருந்தாலும் ஓரளவுக்கு எடப்பாடி பழனிசாமி எல்லாவற்றையும் மெரித்து எழுந்து வந்து திமுகவுக்கு இணையான ஒரு வெற்றியை பெற்றார். அந்த அளவுக்கு வாக்கு சதவீதம் வாங்கினார். ஆனால் இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமை அற்றவராக பார்க்கப்படுகின்றார். எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரும் வரல. அதிமுக மூன்றாவது இடம் தான் தள்ளப்பட்டு விட்டது. 31 ஆண்டு காலம் ஆண்ட கட்சி, பிரதான எதிர்கட்சி இன்னைக்கு மூன்றாவது இடம் தள்ளப்பட்டிருக்குன்னா எடப்பாடியார் என்ன ஆளுமை? கட்சி தன்கிட்ட இருக்க வேண்டும் என்று சுயநல எண்ணமே வந்து இன்னைக்கு அந்த கட்சி மூன்றாவது இடம் போவதற்கான காரணமாக அமைந்து போய்விட்டது என்று நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் ஆளுமை மிக்கவரா அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு தெரிந்து அவர் ஆளுமை மிக்கவர் தான். கேட்குற தொகுதியை கொடுத்து எந்த இடத்தெல்லாம் தொகுதி வேணுமோ அந்த தொகுதியும் கொடுத்து ஒரு கட்சியை கூட்டணிக்கு கொண்டு வந்தோம்னு வச்சுங்களேன், அந்த கூட்டணி பெரிய கூட்டணியாக இருக்கலாம். ஆனால் அது வெற்றி பெற்றால்தான் அது பெரிய கூட்டணி. மக்களுடைய நம்பிக்கையை பெற்றால்தான் அந்த பெரிய கூட்டணிக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு மரியாதை இருக்கும். ஆனால் அந்த கூட்டணி 2021 போட்ட மாதிரி பெருசாக போட்டு பெருசாக வெற்றி பெறாமல் போயிடுச்சுன்னா வாக்கு சதவீதமானது குறைஞ்சி போயிடும். அதனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் இந்த தருணத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு வேண்டும் என்று நினைச்சாங்களோ அவங்கெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமி விட்டு விலகுகின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி கவலவே படலை. ஏன்னா அவங்க கேட்குறதெல்லாம் விட்டு கொடுத்து கூட்டணி அமைத்தோம் என்றால் அது அதிமுக எதிர்காலத்துக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கும். பாமகவுக்கு 10 தொகுதி பிஜேபியில் கொடுத்துருக்காங்க. அதிமுகவில் பாமகவுக்கு 10 தொகுதி கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், அதிமுகவுடைய வாக்கு வங்கி அடி வாங்கும். அப்படி அதிமுகவுடைய வாக்கு வங்கி அடி வாங்குச்சின்னு வச்சுக்கோங்களேன், 2026 இவருடன் யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க. அதனால் கேட்பதெல்லாம் கொடுத்து கூட்டணி அமைப்பது ஒரு ஆளுமை கிடையாது.
நான் கொடுக்கறத வாங்கிக்கணும் போ என்று சொல்லி அந்த கூட்டணிக்குள்ளே கட்சியை கொண்டு வருவதுதான் ஆளுமை. திமுக பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருந்த 11 கட்சிகள், அந்த கட்சிகள் ஒட்டுமொத்தமாக திமுக கூட்டணிக்குள்ளே இருக்குன்னா கூட்டணி கட்சிகள் என்ன முடிவு பண்ணுதோ அந்த முடிவுக்கு ஸ்டாலின் ஐயா இறங்கி வந்தார். அதனால் வந்து அது பெரிய கூட்டணியாக இருக்குது. அது ஆளுமை என்று சொல்ல முடியாது. ஒரு சூழ்நிலை கைதியாக முதல்வர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிகள் என்ன நிர்பந்தம் வைக்கிறதோ அந்த நிர்பந்தத்தை ஏற்றுக்கொண்டு இருக்கின்றார். இன்னைக்கு திமுக எல்லாரை விடவும் முன்னணியில் போய் பிரச்சாரம் பண்ணுது. ஏன் பண்ணுது? திமுகவுக்கு மக்கள் மனநிலை வந்து பார்த்தீங்கன்னா எதிர்ப்பாக தான் இருக்குது. அதை வெளிப்படுத்தியும் இருக்கின்றார்கள். அதுவும் இல்லாமல் தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு அந்த தேர்தல் வாக்குறுதியை பொறுத்த வரைக்கும் திமுக காரனே நம்ப மாட்டான், அந்த அளவுக்கு தான் திமுகவுடைய தேர்தல் அறிக்கை இருக்கிறது அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு தான் அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் இருக்குது. திமுக பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் திமுக என்னவெல்லாம் தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததோ அதே வாக்குறுதியை மீண்டும் இங்கே தந்திருப்பதனாலும் ஏதோ முதலமைச்சர் ஐயா தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரதமராகவே ஆக போகிற மாதிரி நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இதை குறைப்போம் அதை குறைப்போம் என்று சொல்லியிருப்பது மக்களிடையே நம்பிக்கை ஏற்படுத்தலை. அதனால் தேர்தல் வாக்குறுதியை நம்ப வைக்க வேண்டும், விமர்சனமாக கூடாது. 3 ஆண்டு கால ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய மனநிலையை உடைக்கணும். வேட்பாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 11 பேர் புதியவர்களாக இருக்கின்றார்கள். திமுக கட்சியில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் உலகுக்கே தெரியும். ஸோ அதையெல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும். அதனையும் தாண்டி கொங்கு பெல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமாக அதிமுக பாஜக பக்கம் இருப்பது போல இன்னைக்கும் தெரிகிறது. அதை திமுக பக்கம் கொண்டு வரணும். அதற்காக டிஆர்பி ராஜா இருக்கிறார், எம்எம் அப்துல்லாவை இறக்கியிருக்கிறாங்க, சக்கரபாணி அமைச்சரை இறக்கியிருக்கிறாங்க, முத்துசாமி அவர்களை இறக்கியிருக்காங்க. ஸோ இவ்வளோ பேரை இறக்கியிருக்கிறாங்க. ஸோ திமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை சந்தித்து விடக்கூடாது. வாக்கிலையும் சரி, அதோட வெற்றி பெறுகின்ற வெற்றியினுடைய எண்ணிக்கையிலும் சரி ஒரு பின்னடைவை சந்தித்து விடக்கூடாது என்பதற்காக நேற்று கூட மாவட்ட செயலர் கூட்டத்தில் முதலமைச்சர் சொன்னார், வாக்கு சதவீதம் திமுக நிற்கிற இடத்துல குறைஞ்சதுன்னா அவங்க மாவட்ட செயலராகவே இருக்க மாட்டாங்க, பார்த்துக்கங்க. அமைச்சர் யாரெல்லாம் தொகுதி பொறுப்பு ஏற்றிருக்காங்களோ அந்த தொகுதி தோல்வியடைந்தால் அவங்க அமைச்சராக இருக்க மாட்டாங்க அப்படின்னு மிரட்டியிருக்கின்றார். இதெல்லாம் திமுக பலவீனமாக இருப்பது நன்றாக தெள்ள தெளிவாக நமக்கு தெரிகிறது. அதனால தான் கூட்டணியில் என்ன தொகுதி கேட்டாங்களோ எந்த இடங்கள் கேட்டாங்களோ அதெல்லாம் கொடுத்து திமுக சமரசமாக இருக்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக வெற்றி பெற வேண்டும், தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்க வேண்டும். அதற்காக அதிமுக வாக்கு வங்கி உடைகின்ற அளவுக்கு தொகுதிகளை வாரி கொடுத்து அது ஒரு கூட்டணி அமைத்தோம் என்றால் அதுவே அதிமுக பலவீனமாகும். ரெட்டலை தெரிற மாதிரி மற்ற கட்சியுடைய சின்னங்கள் தெரிய வாய்ப்பு கிடையாது. அதிமுக செலவழிக்கிற மாதிரி மற்ற கட்சிகள் செலவழிக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ அதனால் அதிமுக தான் திமுகவுக்கு டஃப் கொடுக்கும், அதிமுக தான் பாஜக கூட்டணிக்கு டஃப் கொடுக்கும். ஆனால் அந்த கூட்டணியில் இணைந்திருக்கின்ற கட்சிகள் நிச்சயமாக டஃப் கொடுக்க வாய்ப்பே கிடையாது.
மொத்தத்தில் நாம் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய கணக்கு சரியான கணக்கு தான். ஆனால் அந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் களத்தில் இறங்கி பிரச்சாரம் செய்வதும், எடப்பாடி பழனிசாமி எந்த நோக்கத்துக்காக இன்னைக்கு கூட்டணி பெருசாக இல்லாமல் தனியாக நிற்கிறாரோ அந்த நோக்கத்தை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதும் அதிமுகவுடைய பொறுப்பாளர்கள் கையில் இருக்கிறது. அதை உணர்ந்து செயல்பட்டாங்கன்னா அதிமுகவுக்கு இருக்கின்ற வாக்கு வங்கியும் சரி, அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் சரி, போதுமானவை தான் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுவதற்கு. அதே மாதிரி அதிரி புதிரியாக திமுக இந்த அரசியல் களத்தில் வெற்றி பெறுமா என்று கேட்டிங்கன்னா அப்படியும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கிடையாது. அதனால் எடப்பாடி பழனிசாமி அமைத்திருக்கின்ற கூட்டணி போதுமானவை. அதிமுகவுக்கென்று நல்ல பலம் இருக்கிறது. நீங்கள் அதிமுக நாளாக கூட உடையும், ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்காவிட்டாலும் இதான் உண்மை. ஆனால் அப்படி இருந்தாலும் சரி, தேர்தல் என்று வருகின்ற போது திமுகவுக்கு இணையாக அதிமுக எழுந்து நிற்கும், அதற்கு இணையாக வாக்குகள் வாங்கும். இப்போது பாஜக கூட்டணி பற்றி நான் பெருசாக பேச போகிறது கிடையாது. ஏன்னா GK Vasan, OPS இவங்களுக்கெல்லாம் தொகுதி இன்னும் வந்து இறுதியாகலை, எந்த இடம்னு தெரியல, இன்றைக்கி தான் இறுதியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் கலைஞர் மாதிரி நம்முடைய அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஒரு வானவில் கூட்டணி அமைத்திருக்கின்றாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வானவில் கூட்டணியாகவும் எண்ணிக்கலாம். அதே மாதிரி தமிழகத்தில் வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு முழுமையான கூட்டணி என்றும் நம்ம நினச்சிக்கலாம். ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு வந்து 3 ஆண்டு காலத்தில் அனைத்து தரப்பு மக்களையும் பாஜக ஏற்றுக்கொள்ளுகின்ற மனநிலைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார். தேர்தலுக்கு முன்பாக வந்து என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தை போயிட்டு அதன் மூலமாக பாஜகவுடைய மக்கள் செல்வாக்கு எவ்வாறு இருக்குது என்பதையெல்லாம் நிரூபித்து பாஜகவுடன் கூட்டணியில் வருகின்ற கட்சிகளுக்கும் நம்பிக்கை ஏற்படுத்தி, பாஜக இருக்கிறவங்களுக்கும் நம்பிக்கை ஏற்படுத்தி, தன் தலைமையில் ஒரு கூட்டணி அமைக்க முடியும் என்று சொல்லி அண்ணாமலை அவர்கள் ஒரு பெரிய கூட்டணியை அமைச்சிருக்கின்றார். கடந்த காலங்களில் பாஜகக்குள்ள கூட்டணி பேச வேண்டும் என்றால் டெல்லியிலிருந்து ஆட்கள் வருவாங்க, மேலிட பொறுப்பாளர்கள். ஆனால் இந்த முறை ஒட்டுமொத்தமாக அண்ணாமலையே வந்து ஒரு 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 குழுவை அமைத்து அந்த குழு பேச்சுவார்த்தை நடத்தி அந்த குழுக்கள் என்ன பரிந்துரைக்கிறதோ அந்த பரிந்துரையின் அடிப்படையில் அண்ணாமலை அவர்கள் பேசி அண்ணாமலை அவர்கள் நேரடியாக டெல்லிக்கு போனார். இது திராவிட கட்சிகளில் மட்டுமே இப்படி கூட்டணி பேசுவாங்க. ஆனால் இந்த முறை அண்ணாமலை அவர்கள் அந்த மாதிரி பேசியிருக்கின்றார். 3 வருஷத்தில் தன்னுடைய ஆளுமையை நிரூபித்திருக்கின்றார் அண்ணாமலை. 1963 நமக்கு தெரிஞ்சு 2017 வரைக்கும் கிட்டத்தட்ட 52 ஆண்டு காலமாக ஒரு அரசியல் கட்சியில் இருந்து பல்வேறு பொறுப்புகளில் வந்து பார்த்திங்கன்னா இருந்து அதன் மூலமாக அரசியலை கற்று தந்தையார் வழிநடத்த எல்லா பதவிகளும் பெற்று கடைசியில் ஒரு கட்சி தலைவராக வந்தார் நம்ம முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அப்பேற்பட்டவருக்கு இணையாக ஒரு கூட்டணியை அண்ணாமலை அவர்கள் இந்த அரசியல் களத்தில் அமைத்திருப்பது அரசியலை வேகமாக கற்றிருக்கின்றார். அண்ணாமலை மீது நிறைய விமர்சனங்கள் இருந்தது. அந்த விமர்சனங்கள் ஒட்டுமொத்தமாக தன்னுடைய வளர்ச்சிக்கான படிகளாக மாற்றிக்கொண்டார். எதிர்மறையானதோ அல்லது நேர்மறையானதோ, ஆனால் பாஜக தமிழகத்தில் பேசப்பட வேண்டும்.
அப்படி பேசப்பட்டால்தான் மக்களிடையே போய் சேரும். அந்த அளவுக்கு பாஜக தான் பிரதான எதிர்க்கட்சி அளவுக்கு பேசப்பட்டதுனால இன்னைக்கு பாஜக தலைமையில் ஒரு பெரிய கூட்டணியை அமைத்திருக்கின்றார். அரசியல் என்றாலும் சரி, வெற்றிக்கான வியூகம் என்றாலும் சரி, எப்போதுமே சாதி ஆதிக்கம் இருக்கத்தான் செய்யும். சாதியை ஒழிக்க போறோம் என்று சொல்லுகின்ற எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வேட்பாளரை நிற்க வைக்கின்ற போது எந்தெந்த பகுதியில் என்ன சாதி இருக்குதோ அந்த சாதிக்கு ஏற்ற மாதிரி தான் வேட்பாளர்கள் நிறுத்துகின்றார்கள். அதனால் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் தமிழகம் முழுவதும் சாதி ஆதிக்கம் இருக்கிறது. அந்த சாதி ஆதிக்கம் தேர்தலில் பிரதிபலிக்கிறது. அதற்கு ஏற்ற மாதிரியும் கூட்டணி அமைத்திருக்கின்றார். நம்ம ஜான் பாண்டியன் அவர்களை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஓபிஎஸ் டிடிவி தினகரன் எடுத்துக்கிட்டாலும் சரி, தென் மாவட்டத்தில் ஒரு நல்ல ஒரு நிலையை பெறுவதற்கு பாஜகவுக்கு இவங்களுடைய ஆதரவு தேவைப்படுகிறது. அவங்களையும் சேர்த்திருக்கிறார். திருச்சி மண்டலம், மத்திய மண்டலம் வந்து பார்த்திங்கன்னா தமாக, வடமண்டலம் பாமக. கிட்டத்தட்ட 23 மாவட்டங்களில் பாமகவுடைய செல்வாக்கு அதிர்புதிரியாக இருக்கிறது. அதனையும் தாண்டி நம்முடைய முதலியார் வாக்குகள் வேண்டும் என்றால் ஏசி சண்முகம் இருக்கின்றார். இது ஈரோடு போன்ற இடங்களும் சரி, சென்னை போன்ற இடங்களிலும் சரி, காஞ்சிபுரம் போன்ற இடங்களிலும் சரி, முதலியார் வாக்குகளையும் நன்றாக பெற்றுத்தரும். பாஜக அனைவருக்குமான கட்சி இருக்குது. அதனால் அந்த செல்வாக்கும் இருக்கிறது. ஸோ எந்த பகுதியும் விட்டுவிடக்கூடாது என்பது போன்று எல்லா பகுதியிலும் இருந்து ஒரு கட்சியை சேர்க்கணும் என்ற முன்முயற்சி எடுத்து பாஜகவை ஒரு பெரிய கூட்டணிக்குள்ளே அழைத்துட்டு போயிருக்காரு அண்ணாமலை. தேர்தலில் வெற்றி பெறுறோம், இரண்டாவது இடம் வரோம், அதெல்லாம் ஒரு தனி கதையாக இருந்தாலும் கூட மக்கள் மத்தியில் திமுகவுக்கு இணையாக பாஜக ஒரு பெரிய கூட்டணி அமைத்திருக்கிறது என்ற மனப்பான்மை உருவாக்கியிருக்கார் பாருங்க. அதுவே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பாக இருக்கும். இரண்டாவது இடம் வருமா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு மக்கள் தான் பதிலளிக்க வேண்டும். அண்ணாமலை தன்னுடைய ஒட்டுமொத்த முயற்சியும் கூட்டணி அமைப்பதில் போட்டிருக்கிறாரு. தொகுதி உடன்பாடு கூட கேட்டதெல்லாம் வாரி கொடுக்கல என்று தான் நான் நினைக்கிறேன். அப்படி பார்த்தா டிடிவி தினகரனுக்கு 2 தொகுதியோடு முடிச்சிருக்க மாட்டாங்க. இப்படி பன்னீர்செல்வத்துக்கு ஒரு தொகுதி தான் என்ற உறுதிமொழியை தந்திருக்க மாட்டாங்க. அதே மாதிரி தமாகாவுக்கு 2 தொகுதி தான் என்னும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக எதையும் விட்டு கொடுக்கல. அதோடு போச்சுன்னா யாருடைய தொகுதியும் வாரி அணைத்துக்கல. மொத்தமாக திறமையாக பாஜக கூட்டணியானது அண்ணாமலையால் பேசி முடிக்கப்பட்டிருக்குது. ஆனால் இரண்டாம் இடத்துக்கு தான் இன்னைக்கு தமிழகத்தில் போட்டியாண்டி முதலிடத்துக்கு கிடையாது. முதலிடம் திமுக, இரண்டாவது இடம் அதிமுகவா பாஜகவா? திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற கட்சிகளுக்கு மத்தியில் ஒரு ஆலோசனை. திமுக கூட்டணி கட்சிகளை பாஜக வீழ்த்த வேண்டும் என்று வியூகம் வகுத்தால் மிக இலகுவாக வீழ்த்தலாம். தாமரை தெரிகின்ற அளவுக்கு திமுக கூட்டணி கட்சிகள் நிற்கின்ற சின்னங்கள் நிச்சயமாக தெரியாது.
இரட்டை இலையை தெரிகின்ற அளவுக்கு தாமரை சின்னம் தெரியாது. அதனால் எப்போதும் சரி அதிமுக இரண்டாம் இடம் வருவதற்கான பிரகாசமான வாய்ப்பு இருக்கிறது. நாம் சொன்ன விஷயங்களெல்லாம் கொஞ்சம் இறங்கி மைனூட்டாக சிந்தித்து எங்கெங்கெல்லாம் சின்ன சின்ன ஓட்டை இருக்குதோ அந்த ஓட்டையெல்லாம் அடைத்து வேலை பார்த்தாங்கன்னா அதிமுக கண்டிப்பாக தப்பிக்கும். அதிமுக போட்டிருக்கின்ற இன்றைக்கான அரசியல் கணக்கு என்பது தப்பாகாது. அதிமுக தொண்டனை பொறுத்த வரைக்கும் தேர்தல் என்றால் புலி போல வேலை செய்வான், தலைமை பற்றி கவலை கிடையாது. ஏன்னா அதிமுக பொறுத்த வரைக்கும் தலைமை என்பது நிரந்தரம் கிடையாது என்பது அதிமுக தொண்டனுக்கு நன்றாகவே தெரியும். ஒவ்வொரு முறையும் அதிமுக என்பது தலைமையில் இருக்கிறவங்க இல்லாமல் போகின்ற தருணத்தில் அந்த கட்சி செத்து செத்து தான் எழுந்து வந்திருக்கிறது. அதனால் நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து நிற்பதும் அதிமுகவுக்கு புதிது கிடையாது, அது சவாலும் கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடி அவருடைய கணக்கு சரியாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நன்றி நண்பர்கள்.